இந்த ஆயிரம் ரூபாய் என்பது ஒரு தொடக்கம் மட்டும்தான். பத்தாண்டுகள் பாழ்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டோட வளர்ச்சியை மீட்டெடுத்து வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு, இந்தியாவிலே எந்த மாநிலமும் சாதிக்காத அளவுக்கு பொருளாதாரம் வளர்ச்சி அடையும். பதினாறு விழுக்காடு ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிபி வளர்ச்சியும் நம்ம திராவிட மாடல் அரசு சாத்தியப்படுத்தி இருக்கு. இந்த வளர்ச்சியில மகளிருக்கான பங்கு நிச்சயம் கிடைக்கணும்னு நினைச்சேன். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இது வரைக்கும் பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சகோதரிகளுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய்னு இது வரைக்கும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வழங்கியிருக்கிறோம். எண்ணிக்கையை உயர்த்தணும்னு சொன்னேன். அதுக்காக மக்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமா விடுபட்ட மகளிரும் விண்ணப்பிக்கலாம்னு அறிவிச்சு இன்னைக்கு காலையில பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது பேருக்கு அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் போட்டுட்டோம். இனிமே தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கோடியே முப்பது லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தொரு சகோதரிகளுக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் தொடர்ந்து கிடைக்கும். தலைநிமிரும் தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்ந்து நடைபோட நிச்சயம் உரிமை தொகையும் உயரும், பெண்களுடைய உரிமையும் உயரும். உறுதியா சொல்றேன், எதிர்காலத்துல வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்று எழுதும் பொழுது மகளிர் முன்னேற்றத்தினுடைய புதிய அத்தியாயத்தை ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சியில தொடங்குச்சுன்னு தான் எழுதுவாங்க.